அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 1/9/2024 முதல் வித்யாகாரகரான புதன் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டை விட்டு விலகி அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் விரயத்தில் சஞ்சரிப்பதை விட ஜென்ம ராசிக்குள் நுழைவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயம் பொதுவாக விரயஸ்தானமாக இருந்தாலும் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களாக இருந்தாலும் அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு சிறப்பான இடங்களாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பு என்பது சில சிரமங்களை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஆனால் அதே வேளையில் ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். ஏனென்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக திகழ்கிறாருங்க புதன். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் வித்யாகாரகரான புதன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இருந்தாலும் கூட அவர் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்ம ராசிக்குள் நுழைவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு என்று சொல்லிவிடலாம். எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அதே சமயம் புதன் ஜென்மராசியில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை சப்தமஸ்தானமாகிய கலஸ்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் பதிப்பதால் சில விஷயங்கள்ல அலைச்சல் இல்லாமல் சிறப்பாக பூர்த்தியாவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனும் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் கடந்த சில மாதங்களாகவே விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த வித்யாகாரகரான புதன் நேர்கதியிலும் வக்ரகதியிலும் சஞ்சரித்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு தற்போது மிக வலுவாக நேர்கதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக பொதுவாகவே நன்மையை பெற்று தருகிறது. அது மட்டுமல்லாது செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் உச்சம் பெற போகிறார். ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிரடியான நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றம் நிறைவாக உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிக தெளிந்த அறிவாற்றலையும் மதிநுட்பத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக வித்யாகரகரான புதன் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. நவ கிரக நிலைகளின் அமைப்பில் புதன் சாதகமாக இருந்தால் எவ்வளவு பெரிய சங்கடம் நிறைந்த சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை எளிதாக சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அதே சமயம் அவர் சாதகமற்று இருக்கும்போது சவால் நிறைந்த பணிகள் அல்ல, சாதாரணமாக எளிதில் முடிக்கக்கூடிய பணிகளை கூட சிக்கல் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகும். அதுபோன்ற ஒரு இடத்தில்தான் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் பெரிய அளவிலான பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று செயல்படுவதால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்ப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன நிம்மதியையும் நிச்சயமாக பெறுவதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அங்கு வக்ரம் பெற்றிருக்கும் போது சூரியன் மற்றும் புதனின் பார்வை சனி மீது படுவதால் சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகும். சனி மூலமாக பல நன்மைகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இல்லத்தில் ஒளிமயமான எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் சில நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதலும் மாற்றங்களும் இந்த தருணத்தில் பல விஷயங்கள்ல சூழ்ந்து நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சில பிரச்சனைகள் எழுந்தாலும் அந்த பிரச்சனைகள் இறுதியில் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் குடும்ப ரீதியான பணிகளில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக பணி சார்ந்த சூழ்நிலைகள் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
தொழில்துறை வியாபாரத்துறையில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நிச்சயமாக குறையும். சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக கைகூடும். குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் கூட அவற்றை வித்யாகரகரான புதன் கொடுக்கக்கூடிய தெளிவான மன ஆற்றல் மற்றும் அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் ஜென்மத்தில் நுழைந்திருந்தாலும் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கடைசி நேரத்தில் தாமதத்தை சந்தித்து வந்த பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக முடியும். எதிர்பார்க்கிறபடி மேலதிகாரிகள் மற்றும் தொழில் ரீதியாக நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு போன்றவை சாதகமாக இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். கடன் சார்ந்த சூழ்நிலைகளிலிருந்து வெளிவருவதற்கான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க வித்யா கரகரான புதன். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிகவும் வலுவாக இருப்பின் நிச்சயமாக மங்கள ஓசை கேட்பதோடு மட்டுமல்லாது மனதிற்கு பிடித்த எதிர்கால நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமையக்கூடிய வகையில் இந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக அமைய போகிறது. குரு பகவான் இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சியும் நிறைவாக உண்டு. ஜென்மத்தில் புதன் அமர்ந்து சூரியனுடன் புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் விரும்பியபடி உங்களது தொழில் ரீதியான மாற்றங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் நன்கு யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் மிக வலுவாக கிடைப்பது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். புகழ்பெற்ற ஆலய வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுக்கு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாக உண்டு. ஆனால் ஜென்மத்தில் நிலை கொண்டிருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி தங்கள் வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு